இது நேத்தி மதியம் எடுத்த வீடியோ. நேத்தி மதியம் அத்தை மீன் குழம்பு சூப்பராக வச்சுட்டாங்க. செமையாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இருந்தாலும் வாய் ஒரு மாதிரி கசப்பாக இருந்துச்சு. நான் தயிரும் மீனும் தொட்டு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த டோனி என்ன நினச்சான்னு தெரியல, அத்தைகிட்ட பயங்கரமாக சண்டை வளர்த்துட்டு இருந்தான். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே ரூமுக்கு வந்து துணிலாம் வந்து நியூ இயருக்கு போட்டு நிறையா சேர்ந்துருச்சு. சரி அதை ஊற வச்சு துவைச்சிட்டா கையோடயே நமக்கு வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு துணியை நல்லா ஊற வச்சு துவைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தலைக்கு எண்ணெய் வச்சு கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ் ஆயாச்சு. அதுக்கப்புறம் அத்தை நாத்தனார் வந்து கடைக்கு போயிட்டாங்க. வீட்டில் வந்துட்டு விளக்கு வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் ஈவினிங்காக வந்து ஸ்ரீ பாப்பாவுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு உட்காந்துருந்தோம். அப்புறம் பாப்பாவுக்கு மட்டும் கஞ்சி வச்சு கொடுத்தேன், சத்து மாவு கஞ்சி. அவளுக்கு அதுதான் பிடிக்கும். அதனால் சத்து மாவு கஞ்சி கொடுத்துட்டு நானும் ஸ்ரீ பாப்பாவும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.